வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புதுமையான முயற்சி பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா, சிங்கப்பூர் தமிழ் சமுதாயத்துல இருக்கிற சாதனையாளர்களோட கதைகளை பாதுகாத்து அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற ஒரு முயற்சி தான் இது.
யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஊக்கமளிக்கிற மாதிரி எத்தனையோ கதைகள் இருக்கும். ஆனா காலப்போக்குல அது மறைஞ்சு போகாம அடுத்தடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போறது? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
இதுக்கு சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு அருமையான பதில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு வாழும் இலக்கமுறை ஆவண காப்பகம். ஆமா, இது வெறும் தகவல்களை சேகரிச்சு வைக்கிற இடம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல.
இந்த திட்டத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சின்ன விஷயம் இது. அவங்க மொழி வேலையும் நம்ம அடையாளம் மேலையும் எவ்ளோ கவனம் வச்சிருக்காங்க பாருங்க. இளைஞர்கள் வேண்டா, இளையர் அப்படின்னு பயன்படுத்துங்கன்னு சொல்ற இந்த ஒரு சின்ன திருத்தம் அவங்களோட ஆழமான புரிதலுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
சரி வாங்க, இப்போ இந்த திட்டத்தை பத்தியும் இதுக்கு பின்னாடி இருக்கிற சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தை பத்தியும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இது நம்ம சமூகத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வைன்னு சொல்லலாம்.
முதல்ல இந்த இலக்கமுறை ஆவண காப்பகம் ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு புத்தகத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சி. ஆனா இது ஒரு சாதாரண வெப்சைட் கிடையாது. கூகுள் நோட்புக் LM அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதை உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க சும்மா படிக்கிறது மட்டும் இல்லாம கேள்விகள் கேட்கலாம், குறிப்பிட்ட தகவல்களை தேடலாம். கையில புத்தகம் இல்லாதவங்க கூட உலகத்துல எங்கிருந்து வேணும்னாலும் இந்த ஊக்கமளிக்கிற கதைகளை படிக்கலாம். அது மட்டும் இல்லாம இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற சாதனையாளர்களோட தொடர்பு கொள்ளவும் இது ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குது.
சரி, இந்த ஆவண காப்பகத்துல இருக்கிற ஒருத்தரோட கதைய நாம இப்ப பார்க்கலாமா? அப்போதான் இந்த முயற்சியோட முழு நோக்கமும் நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
இவர்தான் காளிச்சரண் வீரசிங்கம். இந்த அட்டவணையில இருக்கிறது அவரோட அடிப்படை விவரங்கள் தான். ஆனா இவரோட கதை இதை விட ரொம்ப ஆழமானது, சுவாரஸ்யமானது.
அவரோட பங்களிப்புகள்ல ரொம்பவே முக்கியமான ஒண்ணு, ஒரு எழுத்தாளரா ஒரு பத்திரிகையாளரா அவர் நம்ம சமூகத்துல ஏற்படுத்தின ஒரு பெரிய தாக்கம்.
பாருங்க, தமிழ் முரசு மாதிரி ஒரு பெரிய பத்திரிகையில வேலை செஞ்சப்போ அவர் வெறும் செய்திகளை மட்டும் சொல்லல, நம்ம சமூக சந்திக்கிற சவால்கள், ஆட்சி முறை, சமூக மாற்றம்னு பல ஆழமான விஷயங்களை பத்தி எழுதி ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதத்தையே உருவாக்கினார்.
அதுவிட முக்கியமா அடுத்த தலைமுறையை சரியா அடையாளம் கண்டு மாணவர், இளையர் முரசு மாதிரியான தளங்கள்ல எழுதினார். இது மூலமா இளம் தமிழ் வாசகர்கள் கிட்ட நேரடியா பேசி அவங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தார்.
அப்போ விஷயம் என்னன்னா, அவரோட எழுத்து வெறும் தகவல்களை கடத்துறதோட நின்னுடல, அதுக்கு ஒரு தெளிவான நோக்கம் இருந்துச்சு. மக்களை சிந்திக்க வைக்கணும், சமூக பொறுப்புணர்வு கொண்டு வரணும், நம்ம கலாச்சாரத்தின் மேல ஒரு பெருமைய உருவாக்கணும். இதுதான் அந்த நோக்கம்.
அவரோட எழுத்து ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அவரோட தலைமை பண்பு. அதுவும் நம்ம சமுதாயத்தால சரியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அத பத்தி இப்போ பாப்போம்.
இந்த கால வரிசைய பாருங்க. 2023ல சிண்டாவோடைய 5 ஆண்டு தன்னார்வலர் விருது வாங்குறார். இது அவர் பல வருஷமா இளையர் மேம்பாட்டுக்காக தொடர்ந்து செஞ்சுட்டு வர சேவைக்கான ஒரு அங்கீகாரம். இது ஒரு நீண்ட கால அர்ப்பணிப்பு. அதுக்கப்புறம் பாருங்க, ஆசியான் இளையர் தோழமை நிகழ்வில சிங்கப்பூரோட பிரதிநிதியா கலந்துக்கிறார். இது அவரோட பார்வை உள்ளூர் அளவை தாண்டி உலகளாவிய பார்வைக்கு விரிவடையறத காட்டுது.
எழுத்து, சேவை, இது கூடவே பொது பேச்சு மூலமாவும் தன்னோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறார். குறிப்பா நம்ம பல்கலாச்சார சமூகத்துல தமிழ் மொழி எப்படி நம்ம அடையாளத்தை உருவாக்குதுங்கிறத பத்தின அவரோட சிந்தனைகள் அவரோட தலைமைத்துவத்தோட இன்னொரு பரிமாணத்தை காட்டுது.
சரி, காளிச்சரண் மாதிரி ஒரு தனி நபரோட பயணத்தை இப்போ நாம பார்த்தோம். இப்போ நாம மறுபடியும் அந்த பெரிய கேள்விக்கே வரலாம். இந்த மாதிரி கதைகள் எல்லாம் ஏன் இவ்ளோ முக்கியம்? சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட இந்த இலக்கமுறை ஆவண காப்பகம் ஏன் ஒரு முக்கியமான முயற்சி?
இந்த ஒரு வரி இந்த முழு முயற்சியோட ஆன்மாவே சொல்லிருது. படிச்சவங்க, அனுபவம் உள்ளவங்க அவங்க கத்துக்கிட்டத அடுத்த தலைமுறைக்கு ஒரு துணையா இருந்து கொடுக்கணும். இதுதான் ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கிறதுக்கும் அடிப்படை.
அதனாலதான் இந்த ஆவண காப்பகம் வெறும் கதைகளை சேகரிச்சு வைக்கிற ஒரு இடம் இல்ல. இது அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுற ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி. நம்மள மாதிரி வளர்ந்து ஒருத்தர் சாதிச்சிருக்காருன்னு பாக்கும்போது அது இளம் மனசுல எவ்ளோ பெரிய நம்பிக்கையை உருவாக்கும். இது நம்ம சமூகத்தோட பங்களிப்புகளை பதிவு செய்யுது, நம்ம அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்துது, தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு வாழும் வரலாற்றை உருவாக்குது.
இறுதியா ஒரு விஷயம், இந்த ஆவண காப்பகத்தோட பயணம் இதோட முடியல. இது ஒரு தொடர்கதை. இப்போ நம்ம மனசுல எழ வேண்டிய கேள்வி இதுதான்: அடுத்த தலைமுறைக்கு உத்வேகம் கொடுக்க போற அடுத்த கதை யாருடையது? யாருக்கு தெரியும், அது உங்களுடைய கதையாக கூட இருக்கலாம்.